சூரிய குடும்பத்தில் ஆறு கோள்கள் ஒரே நேர்கோட்டில் தோன்றும் அதிசய நிகழ்வை காண trichy அண்ணா அறிவியல் மையத்தில் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் இளவரசன் நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் இளவரசன், இதுகுறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பா ஜனனி, அதாவது சூரிய குடும்பத்தில் வந்து ஒரே நேர்கோட்டில் ஆறு கோள்கள் வந்து இன்று முதல் வந்து பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி வரை தெரியும் என்ன வானிலை மையம் இங்க கோளரங்கத்தில் சொல்லியிருக்காங்க. குறிப்பா வந்து சூரிய குடும்பத்தில் வந்து ஒன்பது நவக்கிரக கோள்கள் இருக்கு. இப்ப நம்ம ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை காட்சிப்படுத்தி கொண்டிருக்காரு. அதாவது இந்த சூரிய குடும்பத்தில் மொத்தம் ஒன்பது கோள்கள் இருந்தாலும் வந்து இப்ப வந்து ஒரே நேர்கோட்டில் வந்து இந்த ஆறு கோள்கள், அதாவது இந்த வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி மற்றும் வந்து யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய ஆறு கோள்கள் வந்து ஒரே நேர்கோட்டில் காணும் வந்து அதிசய நிகழ்வு வந்து இன்று மாலை வந்து தெரியும் என இங்க இருக்கிற கோளரங்கத்தின் திட்ட இயக்குநர் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் வந்து இந்த சூரிய குடும்பத்தில் வந்து வருடத்தில் வந்து பல நாட்கள் வந்து பல அதிசய நிகழ்வுகள் நடந்தாலும் இந்த ஒரே நேர்கோட்டில் ஆறு கோள்கள் வந்து இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு அதிசய நிகழ்வா வந்து உலகம் முழுவதும் இருக்கிற அறிவியல் ஆர்வலர்கள் உற்று நோக்குகிறார்கள். அந்த வகையில் வந்து trichy அண்ணா அறிவியல் கோளரங்கத்தில் வந்து பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில நம்ம திட்ட இயக்குனர் அகிலன் சார் நம்மளோட இணைந்திருக்கா, அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். இந்த ஒரே நேர்கோட்டில் வந்து ஆறு கோள்கள் இணையறது வந்து எப்படி இருக்கு, அது அறிவியல் பூர்வமா என்ன எப்படி வருதுன்னு அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, இது இது வந்து ஒரு அற்புத அரிய வான் நிகழ்வு சார். இது வந்து அடிக்கடி நடக்கிற நிகழ்வு தான். இந்த டைம் வந்து சிக்ஸ் planets வருது, ஆறு planets வருது. அதுல வந்துட்டு வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, வருணன், நிருதி, இந்த ஆறு கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வருது. இது வந்து ஒரு பத்து நாள் முன்னாடியே வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட தொடர்ச்சியா வந்து பிப்ரவரி இருபத்தஞ்சு வரையும் இந்த நிகழ்வு நடக்கும். இதுக்கு இதை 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 வந்து ஒரு கட்டாயம் நீங்க வீட்டில இருந்தே பார்க்கலாம், நேக்கடையிலே பார்க்கலாம். இது ஒன்றும் சன்னு கிடையாது, தாராளமாக நீங்க நேக்கடையில பார்க்கலாம். ஒரு எளிதாக தெரியும். எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் எங்களை கேட்டு தெரிஞ்சுங்க.
சார், இப்போ அதே சமயத்தில் இந்த மிகப்பெரிய ஒரு அதிசய நிகழ்வாக நம்ம சொல்றோம். ஆறு கோள்கள் வந்து ஒரே நேர்கோட்டில் இந்த பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி வரையும் தெரிய போகுது. இப்போ trichy விமான நிலையத்தில் கொட்டப்பட்டு சாலையில தான் நம்ம இந்த அண்ணா அறிவியல் கோளரங்கம் இருக்கு. இங்க என்ன ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க, இது எத்தனை நாளைக்கு பார்க்கலாம், அதே சமயத்தில் வர பொதுமக்கள், கல்லூரி, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு எதுவும் கட்டணம் உண்டா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, இதுக்கான ஏற்பாடு வந்து இன்னையிலிருந்து ஒரு நாலு நாளைக்கு தொடர்ச்சியா evening six thirty to eight thirty, ஆறரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும் டெலஸ்கோப்பில் ஒரு நாலு டெலஸ்கோப் வச்சிருக்கோம். நாலு டெலஸ்கோப்பை எடுத்து வெளியே வச்சு வர பப்ளிக்கு, ஜெனரல் பப்ளிக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு காமிக்கிறோம். இது வந்து இலவசம் தான், இது வந்து டிக்கெட்லாம் கிடையாது. பிளானட்டேரியம் ஷோ தான் டிக்கெட்டு. அது வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவோட முடிஞ்சிடும். இது நீங்கள் தாராளமாக வந்து பார்க்கலாம், இலவசமாக பார்க்கலாம். ஸ்கை கிளியராக இருக்கணும், ஸ்கை கிளியராக இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க. இல்லை நீங்கள் வந்து பார்த்துட்டு ஏமாறக்கூடாதுங்கிறதுக்காக ஸ்கை கிளியராக இருக்கும் இருந்துச்சுன்னா வந்து பார்த்துட்டு போங்க. நான் அதுக்குரிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். சரியா? இது ஒரு அற்புத நிகழ்வு, தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருப்பது.
மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்தை வந்து கொடுத்துருக்கீங்க, மிக்க நன்றி. அதாவது ஜனனி, இந்த மேகமூட்டம் அதிகமாக இருந்தால் அதை காண்பது கொஞ்சம் கடினம். இன்னையில இருந்து ஐந்து நாட்கள் தொடர்ந்து வந்து திருச்சியில் அந்த அண்ணா அறிவியல் கோளரங்கத்தில் வந்து இந்த ஆறு கோள்கள் வந்து ஒரே நேர்கோட்டில் வரதை வந்து பார்க்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து இந்த ஆறு கோள்கள் வந்து ஒரே நேர்கோட்டு நிகழ்வு வந்து இன்று மாலை ஆறரை மணியிலிருந்து எட்டரை மணி வரை பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் பள்ளி கல்லூரி மாணவர்கள், அறிவியல் ஆர்வலர்கள் அதை பார்க்கலாம்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அறிவியல் கோரங்கத்தை பல்வேறு சிறப்பு நிகழ்வுகள்லாம் இருக்கு. இப்ப குறிப்பா இந்த பாருங்க, நம்ம இந்த பகுதியில் வந்து இந்த இயந்திரத்து மேல ஏறி நின்னோம்னா நம்மளுடைய எடை என்னங்கிறது தெரியும். குறிப்பா வந்து பூமியில நம்மளுடைய எடை வந்து எழுபதுனா அதே பட்சம் அதிகபட்சமா வியாழன் கோள்ல வந்து நூத்தி எழுபது நூத்தி ஐம்பது கிலோ வரும். அதே சமயத்துல வந்து குறைந்தபட்சமா நிலாவுல வந்து பதினோரு கிலோ தான் நம்மளுடைய வெயிட் இருக்கும். இது போல பல்வேறு த்ரீ டி காட்சிகள் மற்றும் பல்வேறு வானிலை மையத்தினுடைய கோளரங்கத்தில் வந்து உள்ளரங்கத்தில் வந்து பல்வேறு காட்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால் பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் இந்த அதிசய நிகழ்வை கண்டு அவர்கள் வந்து மகிழ்வதற்கும் அவர்களுடைய ஆராய்ச்சி திறனை மேம்படுத்தும் ஒரு ஊக்குவிக்கும் விதமாக இருக்கும் என்பதுதான் இதனுடைய நிகழ்வை நம்ம வெளிப்படுத்துறோம். ஜனனி.
இளவரசன், விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி.